உலகெங்கும் உள்ள மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், காற்று, தூக்கம், உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், இந்த 8 தூண்கள் நம்முடைய ஆரோக்கியத்திற்கு மட்டுமல்ல, நோய்களை தீர்க்கவும் மிகப்பெரிய வழிகாட்டியாக இருக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேர் உணர்ந்து நம்முடைய சித்தர்களும் ரிஷிகளும் நமக்கு சொல்லி கொடுத்த ஒரு ஆழ்ந்த கருத்துன்னு சொல்லலாம். அந்த வகையில் உணவை பற்றியும் உணவே மருந்து அப்படிங்கிற வகையில் உணவை கொண்டு ஆரோக்கிய வாழ்க்கை வாழ்வதற்கும் நோய்களை தடுப்பதற்கும் எவ்வாறு எந்த வகையான உணவுகளை சாப்பிட வேண்டும் அப்படிங்கிறதான் இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் கண்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்த, கண் நோய்களை தடுக்க, அல்லது ஏதேனும் ஒரு கண் நோய் நமக்கு ஏற்பட்டு இருக்குது அப்படின்னா அந்த கண் நோய்களுடைய தீவிரத்தை குறைத்து கொள்வதற்கு நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள் என்னங்கிறதை பற்றி தான் இந்த நிகழ்ச்சியில் உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பொதுவாக பாரம்பரிய அரிசி வகைகள்னு சொல்லக்கூடிய அரிசி வகைகளில் இருக்கக்கூடிய சில வகையான மூலக்கூறுகள், அமிலங்கள் இன்றைக்கு கண் நோய்களை தடுக்க மட்டுமல்ல, கண் நோய்களை குணப்படுத்தவும் மிகப்பெரிய அளவில் உதவி செய்கிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட அறிவியல் உண்மையாக இருக்கிறத பார்க்கிறோம். ஒரு ஆராய்ச்சி ஆப்பிரிக்க நாடுகளில் நடந்தது. இந்த ஆராய்ச்சி எதுக்காகனா, மற்ற நாடுகளை காட்டிலும் ஆப்பிரிக்க நாடுகளில் கண்புரை நோய் வருவதற்கான வாய்ப்புகளும், கண் அழுத்த நோயின்னு சொல்லக்கூடிய குளுக்கோமாவோட இன்சிடென்ஸும், குழந்தைகளுக்கு ஏற்படுகின்ற கண் நோய்களுடைய தாக்கமும் மிக குறைவாக இருக்கிறது. ஏன் அந்த அளவுக்கு குறைவாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு ஆராய்ச்சியும், அதே போல ஊட்டச்சத்து குறைபாடால் ஏற்படுகின்ற கண் நோய்கள் தான் அங்கே நிறைய இருக்கே தவிர மற்ற வகையான தொற்றுக்களால் ஏற்படுகின்ற கண் நோய்கள் மிக குறைவாகத்தானே இருக்கிறது. அப்போ ஊட்டச்சத்துக்களை எவ்வாறு சரி செய்து அந்த கண் நோய்களை குணப்படுத்திக் கொள்ள முடியும், குணப்படுத்திக் கொள்வதற்கான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறது தான் இந்த ஆராய்ச்சியுடைய ஒரு அடிப்படை ஒரு குறிக்கோள். அந்த வகையில் அந்த ஆராய்ச்சி முடியும் போது அவர்கள் வெளியிட்ட அறிக்கை என்ன காரணம் தெரியுமா? முதலாவது, அவங்க சாப்பிட்ற பாரம்பரிய உணவிலேயே அவர்களுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் மிகுந்த அளவு கிடைக்கிறத முதல்ல அந்த உணவு முறைகளை அவங்க ஆராய்ச்சி செய்த போது கண்டுபிடிச்சாங்க. கண்ணுக்கு தேவையான விட்டமின் ஏ, இரும்பு சத்துக்கு தேவையான உணவுகள், அதே போல அவர்கள் சாப்பிடுகின்ற உணவில் இருக்கக்கூடிய சிறு சிறு மூலக்கூறுகள் இன்றைக்கு சாதாரணமாக நகரங்களில் நம்ம சாப்பிட்ற உணவுல இருப்பதே கிடையாது. ஸோ அந்த வகையில் பாரம்பரிய உணவுகள் கண் நோய்களை தடுக்க மிகப்பெரிய அளவில் உதவுகிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க. ரெண்டாவது, இன்றைக்கு அதிகமாக மாமிசம் சாப்பிடக்கூடிய கலாச்சாரங்கள் இருக்கக்கூடிய பகுதிகள் அனைத்திலுமேயே கண் நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. சைவம் சாப்பிடுகின்ற சமூகங்களில் இன்றைக்கு கண் நோய்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறது.
இந்த ரெஃபரன்ஸ் எல்லாமே ஆப்பிரிக்க நாடுகளில் நடந்த ரிசர்ச், நம்ம ஊரில் கிடையாது. அந்த மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரும்போது அந்த ஊரில் கிடைக்கக்கூடிய திணை வகைகள், நம்ம ஊரில் கிடைக்க சாமை போலவே கிடைக்கக்கூடிய பாரம்பரிய அரிசி வகைகளில் நிறைய வகையான புரதம் சார்ந்த மூலக்கூறுகள். ஒரு 300 கிராம் அந்த அரிசி எடுத்தோம்னா அதுலேருந்து கிடைக்கக்கூடிய 0.001 பகுதி பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய சில வகையான மூலக்கூறுகள் கடுமையான வெளிச்சத்தின் போதும் சூரிய ஒளியின் போதும் ரொம்ப பிரகாசமான வெளிச்சத்தை பார்க்கும்போது ஏற்படுகின்ற கண் கூச்சத்தை கூட தவிர்க்க, அதனால் ஏற்படுகின்ற கண் நோய்களை தடுக்க உதவுகிறது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு இப்போ இது சார்ந்த மருந்துகளுடைய ஆராய்ச்சியில் இன்றைக்கு நிறைய மருந்து கம்பெனிகள் ஈடுபட்டிருக்கிறத நம்ம பார்க்கிறோம். எதற்காக இவ்வளோ விளக்கமாக சொல்கிறோன்னா, இன்றைக்கு ஒரு மருந்தாக வரும்போது அதை நம்ம பயன்படுத்த தயங்குவது கிடையாது. ஆனால் ஒரு உணவாக சாமை அரிசியையும் திணை வகைகளையும் குதிரைவாலி சார்ந்த அரிசிகளையும் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லும்போது இதுக்கும் கண்களுக்கும் என்ன ஒரு பெரிய தொடர்பு இருக்குன்னு நம்ம அலட்சியப்படுத்தி விடுகிறோம். ஆனால் அன்பு நேயர்களே, குதிரைவாலி அரிசியை உணவாக உட்கொள்ளும் போது சர்க்கரை நோய், இரத்த கொழுப்பு நோய், இதய நோய் மட்டும் குறைவது கிடையாது, கண்களுக்கு மிகப்பெரிய அரணாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்றிலிருந்து குழந்தைகளுக்கு செய்யக்கூடிய இட்லி தோசை உணவிலிருந்து பெரியவர்கள் நாம் சாப்பிடுகின்ற இட்லி தோசை உணவு வரை குதிரைவாலி அரிசியை உணவாக பயன்படுத்த முடியுமா, திணை வகைகளையும் சாமை வகைகளையும் பயன்படுத்த முடியுமான்னு பாருங்க. ஒரு மாத காலம் ஒரு உணவை சாப்பிட்டு என்னுடைய கண் பார்வையில் மாற்றம் இல்லைன்னு கவலைப்பட முடியாது. ஆனால் தொடர்ந்து நாம் அதை பயன்படுத்தும் போது ஒரு வருடம், இரு வருடம் அல்லது பாரம்பரியமாகவே நம்ம குடும்பத்தில் அனைவரும் அதை சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொள்ளும்போது நிச்சயமாக கண் நோய்கள் வராமல் தடுக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். சிகப்பு அரிசி இன்றைக்கு பாரம்பரியமாக நல்ல விஷயங்கள் நடைபெறும் போதும், திருமணத்தின் போதும், பெண் குழந்தைகள் பூ பெய்தும் போதும் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் கொடுக்கக்கூடிய ஒரு உணவு எதுனா நிச்சயமாக சிகப்பரிசி தான். சிகப்பரிசியை நாம் அனைவருமே மதிய உணவாக சாப்பிடுவதை ஒரு வருட காலம் வழக்கமாக்கி வைத்துக் கொள்ளுங்களேன். உங்களுடைய எடை குறையும், உங்களுடைய தொப்பை குறையும், உடல் சோர்வு குறையும், இதயத்துடைய சிரமம் குறையும், இரத்தத்தில் இருக்கக்கூடிய கொழுப்பு விகிதாச்சாரங்கள் நன்றாக மாறுபடும், எலும்புகளுக்கு பலம் கிடைக்கும்னு நிறைய பயன்களை சிகப்பரிசியுடைய பயன்களை நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். அந்த சிகப்பரிசியை உணவாக நாம் எடுத்துக்கொள்ளும் போது கண் நோய்கள் வராமல் தடுப்பது மட்டுமல்ல, ஏற்கனவே கண் நோய்களால் நாம் போராடி கொண்டிருந்தாலும் அதில் பார்வை மாற்றங்கள் ஏற்படுவதை நம்ம பார்க்க முடியும். அதே போல பச்சை பயிறு, கேரளாவில் பார்த்தீங்கன்னா இந்த சிகப்பரிசியும் பச்சை பயிரும் சேர்த்த கஞ்சி உணவும் மதிய சோறு உணவும் அவ்வளவு பிரசித்தமாக இருக்கிறத பார்க்க முடியும்.
எனக்கே பிடித்த சிறந்த உணவுகளில் சில உணவுகளில் இந்த பச்சை பயிரும் சிகப்பரிசியும் சேர்ந்த ஒரு பொங்கல் போன்று செய்கின்ற சைவத்தோடு சாப்பிடுகின்ற அந்த உணவு என்னுடைய ரொம்ப ஃபேவரட்டுன்னு நான் சொல்லுவேன். அந்த உணவுக்கு நமக்கு எதுவும் கூட காய்கறி கீரைகள் இல்லை என்றாலும் கூட வெறும் உணவாக அதை சாப்பிடும்போதே நாவில் எச்சில் ஊறுவதையும் அதை மென்று சாப்பிடும்போது சாப்பிட்ட ஒரு திருப்தி வயிறுக்கும் மனதுக்கும் கிடைக்கிறத பார்க்க முடியும். இது வயிறுக்கும் மனதுக்கும் மட்டுமல்ல, கண் பார்வைக்கும் சிகப்பரிசி மிகச்சிறந்த உணவு அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் சொல்கிறேன். கொடம்புளின்னு ஒன்று சொல்லுவோம். நம்முடைய பாரம்பரிய முறையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு புளிய மரமாக இருக்கக்கூடிய புளியிலிருந்து எடுக்கக்கூடிய புளியை உணவாக பயன்படுத்துகின்ற வழக்கம் நம் சமூகத்தில் கிடையாது. கொடம்புளின்னு சொல்லக்கூடிய அந்த பழத்திலிருந்து எடுக்கக்கூடிய அந்த புளியை மட்டும்தான் நம்ம பயன்படுத்துவோம். கொடம்புளியுடைய மருத்துவ பயன்கள் அதிகமான ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கக்கூடிய மூலக்கூறு, உடல் எடையை குறைக்குது, உடம்புல இருக்க இன்ஃப்ளமேஷனை குறைக்குது, உடம்பில் இருக்கக்கூடிய நிறைய காரணிகளை மாற்றி உடம்பை பலப்படுத்த உதவி செய்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? இவை அனைத்துக்குமே உதவி செய்கின்ற சிறந்த ஒரு உணவு எதுன்னு கேட்டிங்கன்னா குடம்புளி தான். கொடம்புளியில் வைக்கக்கூடிய மீன் குழம்பு அப்படிங்கிறது அதே போல் கேரள மாநிலங்கள்லாம் ரொம்ப பிரசித்தம். நம்ம ஊர் மாதிரி மரப்புளியை வைத்து அங்கே குழம்பு கிடையாது. குடம்புளி மீன் குழம்புங்கிறத அவங்களுடைய ஹோட்டல் வாசலில் போர்ட்லேயே எழுதி போட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். அந்த அளவுக்கு உதவி செய்கின்ற அருமருந்துகளில் ஒன்று கொடம்புளி அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். கொடம்புளி மீன் குழம்புங்கிறது அவ்வளவு சுவை மிகுந்ததுன்னு சொல்லலாம். சுவை மட்டுமல்ல, கண்களுடைய ஆரோக்கியத்திற்கும் அது ஒரு அருமருந்து. கொடம்புளியிலிருந்து எடுக்கக்கூடிய ஒரு மூலக்கூறு, அந்த மூலக்கூறு இன்றைக்கு நேரடியாக கண் வறட்சி நோய்க்கு மருந்தாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆயுர்வேதத்தில் சில வகையான கண் மை தயாரிப்புகளில் கூட கொடம்புளி பயன்படுத்தப்படுறதை நம்ம பார்க்கிறோம். உணவாக கொடம்புளியை நம்ம பயன்படுத்தினாலே நல்ல மாற்றம் ஏற்படுவதை பார்க்க முடியும். மஞ்சளும் தயிரும் சேர்ந்த ஒரு உணவு கண்களுக்கு அவ்வளவு சிறந்த உணவு. பொதுவாக நாம் நம்ம ஊரில் மோர் குழம்பு அப்படிங்கிறது ஒரு தனி ப்ராசஸாக நம்ம செய்வோம். கேரளாவுக்கு நம்ம போகிறோம்னா அவங்க சாதாரண தயிரையே என்ன பண்ணுவாங்கன்னா தாளிப்பது போல் மஞ்சள் பொடியிட்டு கொஞ்சமாக அதில் மிளகு போட்டு அல்லது கடுகு போட்டு அப்படியே அந்த தயிரை தாளித்து மஞ்சள் நிறமாக இருக்கக்கூடிய அந்த மஞ்சள் கலந்த தயிரை உணவாக சாப்பிடுகின்ற வழக்கம் இருக்கிறத பார்க்கணும். நம்ம இந்தியாவிலே 2 மாநிலங்களில் மட்டும்தான் தயிரையும் மஞ்சளையும் உணவாக சாப்பிடுகின்ற வழக்கம் இருக்கிறத பார்க்குறோம். ஒன்று வெஸ்ட் பெங்கால், இன்னொன்று கேரளா. இந்த 2 இடத்துக்கு என்ன ஒரு நல்ல ஒரு விஷயம் இதனால் கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேன்னா, அவர்களுக்கு கண் பார்த்தீங்கன்னா பெண் கண்கள் அவ்வளவு அழகாக இருக்கிறத பார்க்க முடியும். மையிட்டு கண்களை இன்றும் அழகாக வைத்து கொள்ளக்கூடிய வழக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ஊர் கேரளா பகுதியும் வெஸ்ட் பெங்காலும் தான். கலாச்சாரமாகவே மஞ்சளும் தயிரும் சாப்பிடுகின்ற வழக்கம் இன்றைக்கு அவர்களுடைய கண் ஆரோக்கியத்திற்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நல்லெண்ணெய் நம்முடைய தமிழ் மரபுல எண்ணெய் தேய்த்து குளிப்பது அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத வழக்கமாக நம்ம வைத்திருந்தோம். தலைக்கு எண்ணெய் தேய்த்து காதுக்கு 2 சொட்டு நல்லெண்ணெய் விட்டு கண் எண்ணெய் கொண்டு கட்டி வைத்து குளிக்கச் செய்கின்ற ஒரு வழக்கம் நம்ம தமிழகத்தில் இருந்து வந்திருக்கக்கூடிய வழக்கம். இன்றும் கூட பாரம்பரியமாக இருக்கக்கூடிய குடும்பங்களில் பெண் குழந்தைகள் ஆண் குழந்தைகள் பிறக்கும்போது கண்களுக்கு நல்ல சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு அந்த கண்களில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்பட்டு கண் குளிர்ச்சி அடைவதற்கான, ஏன்னா கண்ணே பித்தத்துடைய ஒரு ஸ்தானமாக இருக்கிறதுனால பித்தத்தை குறைக்கக்கூடிய நல்லெண்ணெய் அவ்வளவு ஒரு வெளிப்புற பிரயோகமாக பயன்படுத்துகின்ற ஒரு வழக்கம் நம்முடைய சமூகத்தில் இருந்து வந்த வழக்கம். காதில் எண்ணெய் விடக்கூடாது, கண்களில் எண்ணெய் விடக்கூடாது, மூக்கில் சொட்டு மருந்து விடக்கூடாது, அப்படி ஆயில் புல்லிங் செய்யக்கூடாதுங்கிற விஷயங்கள் நம்முடைய கலாச்சாரத்திலிருந்து மறைந்து போனதுனால தான் இன்றைக்கு 2 வயது 3 வயது குழந்தைகள் கூட கண்ணாடி போட்டு கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நல்லெண்ணெய் கண்ணுடைய ஆரோக்கியத்திற்கு மிகச்சிறந்த உணவு. மாதுளை பழம், பேரீச்சை பழம். மாதுளையும் பேரீச்சையும் பொதுவாக இரத்தத்தோடு தொடர்புடையதாக இருந்தாலும் கூட உடலில் இருக்கக்கூடிய பித்தத்தை குறைத்து, குறிப்பாக பித்தத்தில் இருக்கக்கூடிய அமிலத்தன்மையை குறைத்து ஆரோக்கியமான பித்த உற்பத்தியை உடலில் கொண்டு வரக்கூடிய மிகச் சுலபமான ஒரு உணவாக இருக்கிறதுனால மாதுளை பழமும் பேரீச்சை பழமும் ஆரோக்கியத்திற்கான அருமருந்துன்னு நம்ம சொல்லலாம். துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய விதை இருக்கக்கூடிய மாதுளை பழத்தை உணவில் சேர்ப்பதும், இனிப்பு சேர்க்காமல் இயற்கை நிலையில் இருக்கக்கூடிய பேரீச்சை பழத்தை உணவில் சேர்க்கதும் இன்றைக்கு ஆரோக்கியத்தை மீட்டெடுத்து கொடுக்கக்கூடிய வழிமுறைகள்னு நம்ம சொல்லலாம். வாழைப்பழம் கண் பார்வைக்கான மிகச்சிறந்த ஒரு உணவுன்னு சொன்னால் நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? வாழைப்பழத்துடைய மிகப்பெரிய பயன் என்னன்னு கேட்டால் நம்மெல்லாம் மலம் போகிறது, மலச்சிக்கலை நீக்கக்கூடியது மட்டும்தான் சொல்கிறோமே தவிர, சர்க்கரை நோய் அற்றவர்கள் குழந்தைகளுக்கு தினசரி ஒரு வாழைப்பழத்தை வாயிலிட்டு 7 முறை நன்றாக மென்று உமிழ்நீரோடு கலந்து விழுங்குகின்ற பழக்கத்தை, முறையாக வாழைப்பழம் சாப்பிடுகின்ற ஒரு பழக்கத்தை குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லி கொடுத்து வளர்த்தீங்கன்னா நிச்சயமாக கண் நோய்களோ கண் பார்வை குறைபாடுகளோ அற்றவர்கள் இருக்கிறத பார்க்க முடியும். கொய்யா இன்றைக்கு நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், 10 ஆப்பிள் சாப்பிட்றதும் ஒரு கொய்யாக்காய் சாப்பிட்றதும் ஒன்று தான். இன்றைக்கு 300 ரூபாய் கொடுத்து ஆப்பிள் வாங்கி சாப்பிட முயற்சி செய்தாலும் கூட அது அவ்வளவு சுவையாக ஆரோக்கியமாக இருக்கிறதாங்கிற கேள்விக்குறி. ஆனால் நம்ம தோட்டத்திலேயே அல்லது நமக்கு பக்கத்து ஊர்களிலேயே விளையக்கூடிய கொய்யாக்காய்கள் தான் இன்றைக்கு நமக்கு கடைக்கு வரதை பார்க்குறோம். அதாவது காயாக இருக்கக்கூடிய துவர்ப்பு சுவை இருக்கக்கூடிய கொய்யாவை தினசரி நாம் சாப்பிடும்போது நம்முடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவது மட்டுமல்ல, கொய்யாவினால் இருக்கக்கூடிய நார்ச்சத்தும் துவர்ப்பு சுவையினால் இருக்கக்கூடிய ஆற்றலும் உடலில் கண்களில் இருக்கக்கூடிய தேவையற்ற பித்த மற்றும் கண் எரிச்சல், வறட்சி, சூடு சார்ந்த காரணிகளை குறைக்கும் போது நமக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கிறத பார்க்க முடியும். ஏன்னா இன்றைக்கு எல்லாரும் நம்ம மொபைல் பார்க்குறோம், நிறைய டிவி பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரிலாம் நம்ம செய்யும்போது நம்ம உடம்பு பலவீனம் அடைந்து கொண்டே போகிறது தானே பார்க்குறோம். அந்த மாதிரி பலவீனம் அடையாமல் உடலை காத்து கொள்வதற்கு இன்றைக்கு கணினி இல்லாமல் நம்ம யாரும் இருக்க முடியுமா? ஒரு டச் ஸ்க்ரீன் இருக்கக்கூடிய மொபைல் இல்லாமல் நம்மளால் இருக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது. அப்போ இந்த மாதிரி மாற்றங்கள் நமக்கு இன்றைக்கு வாழ்வியல் முறையில் நடந்தே தீர வேண்டும்னு வரும்போது கண்களை பாதுகாத்து கொள்வதற்கு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவாக கொய்யாவை நாம் சாப்பிட்டா அவ்வளவு நல்ல பலன் கிடைக்கிறத பார்க்க முடியும். நெல்லிக்காய் மஞ்சளும் சேரும்போது, நெல்லிக்காயும் மஞ்சளும் மிளகும் சேரும்போது அவ்வளவு பெரிய ஆற்றலை அது உடலில் உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். ஒரே ஒரு நெல்லிக்காய், ஒரு தேக்கரண்டி மஞ்சள் விழுது அரைத்தது அல்லது மஞ்சள் பொடி, 2 மிளகு, 300 மில்லி தண்ணீர். இந்த சாறை தினசரி நாம் அனைவருமே சாப்பிட வேண்டும். இது சர்க்கரை நோய்க்கான மிகச்சிறந்த மருந்து அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் சர்க்கரை நோயை விட உடல்ல இருக்கக்கூடிய பித்தம் சார்ந்த உறுப்புகளில் ஏற்படுகின்ற நோய்கள், கண்களில் ஏற்படுகின்ற எரிச்சல், வயிற்றில் ஏற்படுகின்ற புண்கள், குடல்ல ஏற்படுகின்ற புண்கள், தோலில் ஏற்படுகின்ற நோய்கள், மூல நோய், பவுத்திர நோய், கண்களில் அதிக சூடினால் ஏற்படுகின்ற கருவிழியில் ஏற்படுகின்ற காயங்கள், குறிப்பாக கண் புரை நோய், விழித்திரையில் ஏற்படுகின்ற சில வகையான மாற்றங்கள், இரத்த குழாய்களுடைய பாதிப்பு வரை அனைத்தையுமே தடுக்கக்கூடிய, நோயுடைய தீவிரத்தை குறைக்கக்கூடிய சிறந்த உணவு எதுனா நெல்லிக்காய், மஞ்சள், மிளகு சாறுன்னு தான் நம்ம சொல்லணும். சீதாப்பழம். இன்றைக்கு சீதாப்பழத்தை விட கண் ஆரோக்கியத்திற்கு சிறந்த ஒரு உணவு இருக்குமாங்கிறது கேள்விக்குறிதான் தெரியுமா? இதில் இருக்கக்கூடிய மூலக்கூறுகள் நேரடியாகவே விழித்திரை நோய்க்கு மருந்தாக இருக்கிறது அப்படிங்கிற ஆராய்ச்சி முடிவுகள்லாம் நம்மை திகைப்படைய வைக்கிறது. ஏன்னா இன்னைக்கு தான் அந்த ஆராய்ச்சி முடிவை நம்ம பார்க்கிறோம். ஆனால் 5000 வருடங்களுக்கு முன்பே சீதாப்பழத்தை கண் நோய்களுக்கு உணவு பத்தியமாக கொடுக்கக்கூடிய பரிந்துரைக்கிறது ஆயுர்வேத மருத்துவம். இன்றைக்கு கருவேப்பிலை, கொத்துமல்லி, வேப்பிலை, சுக்கு, முடக்கருத்தான்னு சொல்லக்கூடிய முடக்கருத்தான் கீரை, அரத்தைன்னு சொல்லக்கூடிய சித்தரத்தை, பனங்கற்கண்டு, வெற்றிலை, முருங்கை, இந்த மாதிரி நிறைய உணவுகளை நம்ம அடுக்கிக் கொண்டே போகலாம் கண்ணுடைய ஆரோக்கியத்திற்காக சாப்பிட வேண்டிய உணவுகளாக.
இன்றைக்கு உணவை கொண்டே ஆரோக்கியமாக நம்மால் வாழ முடியுமா? நம் முன்னோர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள், நம்மால் முடியுமானா 100% முடியும். உணவே மருந்து அப்படிங்கிற அடிப்படை கொள்கையை கொண்டு உணவை கொண்டு ஆரோக்கியமாக வாழ்கின்ற இந்த முயற்சியை புரிந்து எடுக்கக்கூடிய ஒரு முயற்சியாகவும், உணவு, நீர், காற்று, தூக்கம், உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம்னு சொல்லக்கூடிய ஆரோக்கியத்திற்கான இந்த 8 தூண்களையும் ஒன்றாக சேர்த்து உணவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உணவை ஆரோக்கியமாக சாப்பிடுகின்ற வழக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை நம்மால் வாழ முடியுமேயானால் நம்மாலும் 100 வயது ஆரோக்கியமாகவும் ஆயுளுடனும் வாழ முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய வெல்னஸ் குருஜி. நன்றி, வணக்கம்.